ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஐயனார் சீரியலோட ப்ரிடிக்ஷன்ஸ் பார்க்கலாம். சோழனை காப்பாத்துறதுக்காக சேரன், பாண்டியன், பல்லவன் 3 பேரும் தேடி கிளம்புறாங்க. நடேசன் சொல்றாரு, டேய் நானும் வரேன்டா, நீங்க வேண்டாம், இங்கே இருங்க அப்படின்னு சொல்லிட்டு நடேசனை விட்டுட்டு கிளம்பிடுறாங்க. நிலா கிட்ட அவங்க அம்மா வந்து, என்ன நிலா பாத்தியா எவ்வளவு நேரம் ஆச்சு, இன்னும் அந்த சோழனை காணோம், நாங்கெல்லாம் சொல்றத நீ நம்ப மாட்டேல்ல, 4 மாசம் பழகுன அவன் கூட, அவனை பத்தி உனக்கு என்ன தெரியும், அப்பா இவ்ளோ தூரம் சொல்றாங்க நீ நம்ப மாட்டேங்கிற, அவன் தான் பணத்தை எடுத்துட்டு ஓடிட்டான், அவங்க அண்ணன் தம்பிகளோட சேர்ந்து ஊரை விட்டு எஸ்கேப் ஆக போறான் அப்படின்னு நிலாவோட அம்மா கோவத்தோட பேசும்போது, மா போதும் நிறுத்துமா, நான் இப்பதான் போன் பண்ணேன், சோழன் அங்க வரவே இல்ல, அவங்க எல்லாரும் பதறாங்க காணோன்னு சொல்லிட்டு, அப்படி எங்க போயிருப்பான்னு சொல்லி அவங்களும் நான் தேடி வரட்டுமான்னு கேக்குறாங்க. சும்மா அவங்க மேல பழி போடாதம்மா, சோழனுக்கு என்ன ஆச்சுன்னு சொல்லி போலீஸ் கம்ப்ளைண்டாவது கொடுக்கலாம், அதுக்கும் நீங்க ஒத்துக்கிற மாட்டேங்கிறீங்க, பாவம் சோழன் அப்படின்னு நிலா பேசுறாங்க. மனோகரும் தாசும், என்னடா இவ அந்த பக்கத்துக்கு சப்போர்ட் பண்ணி பேச ஆரம்பிக்கிறா, அதோட அவங்க கிளம்பி வந்தாங்கன்னா பிரச்சனை வேற மாதிரி ஆயிடுமே, சரி வாடா தாசு அப்படின்னு மனோகரும் தாசும் தனியா போய் பேசுறாங்க. ரவுடிகளுக்கு போன் பண்ணி, டேய் அவனை அந்த இடத்துல இருந்து கூட்டிட்டு வேற இடத்துக்கு போயிடுங்க, அதோட தீத்து கட்டிருங்க அப்படின்னு ஆர்டரும் போடுறாங்க. ரவுடிகளாம் சோழனை கட்டி வச்ச இடத்துல இருந்து கயரை அவுக்குறாங்க. சோழன் கேக்குறான், டேய் என்னடா பண்ண போறீங்க, என்ன ரிலீஸ் பண்ண போறீங்களா, என்ன விட்டுருவீங்களா அப்படின்னு கேக்கும்போது, வாடா வா வா விட்டுருவோம், அவ்வளவுதான், ஒரேடியா தீத்து கட்டிட்டு விட்டுருவோம்டா அப்படின்னு ரவுடிகள் பதில் சொல்றானுங்க. சோழனுக்கு பயமா இருக்கு, ஐயோ கொலை பண்ண போறாங்களோ, அப்படி என்ன நான் தப்பு பண்ணுனேன் கொலை பண்ற அளவுக்கு அப்படின்னு சோழன் பயப்பட ஆரம்பிக்கிறான். சோழனை ஒரு வண்டியில ஏத்திக்கிட்டு ரவுடிகள் கூட்டிக்கிட்டு போய்கிட்டு இருக்காங்க. கரெக்டா எதுக்க வர்ற பாண்டியன் மேல அந்த வண்டி இடிக்குது. அதுக்காக சேரன் அந்த வண்டியை சேஸ் பண்ணி போய் சண்டை போடுறாரு. அப்ப பார்த்தா அந்த வண்டிக்குள்ள சோழன் இருக்கிறத பல்லவன் பார்த்துட்டு சோழனை காப்பாத்துறதுக்கு 3 பேரும் சேர்ந்து சண்டை போடுறாங்க. அப்பன்னு பார்த்து நடேசன் உள்ள வராரு. டேய் என்னடா எவ்வளவு பெரிய ரவுடி என்ன விட்டுட்டு வர்றீங்க, நான் தானடா அவனுக்கு பிரச்சனை இருக்குன்னே சொன்னேன், என்ன போய் விட்டுட்டு வந்துட்டீங்க, நான் எவ்வளவு பெரிய ஆளு அப்படின்னு நடேசன் களத்துல இறங்கிய எல்லாரையும் அடிச்சு துவம்சம் பண்றாரு. ஒரு ஆள் மட்டும் கிடைக்கிறான், மத்த ஆளுங்க எல்லாரும் ஓடிடுறாங்க. அவன்கிட்ட அடிச்சு கேட்கும்போது மனோகர் தான் உங்களை அடிச்சு கட்டி போட்டு வைக்க சொன்னது, கடைசி உங்களை தீர்த்து கட்டணும்னு சொல்லி சொன்னதும் மனோகர் தான் அப்படின்னு சொல்லி சோழன் கிட்ட அந்த அடியாள் சொல்லிடுறான். டேய் நான் சொல்லல இந்த மாதிரி ஆணவ கொலை எத்தனை பேர் பண்றானுங்கன்னு, நல்ல வேலைடா நீங்க கிளம்பி வந்தீங்க, என் பிள்ளைக்கு மட்டும் என்னமாவது ஆயிருந்துச்சு அப்புறம் அம்பிடுத்தேன் அப்படின்னு நடேசன் கோவப்படுறாரு. சோழன் சொல்றாங்க, ஓ கொலை பண்ற அளவுக்கு ஆயிட்டாங்களா, இந்த விஷயத்தை எப்படியாவது நிலாக்கு தெரியப்படுத்தணுமே, என்னடா சோழா சொல்ற, வாடா நேரா போய் அவங்க வீட்லயே கேப்போம் அப்படின்னு சேரன் வேற சொல்றாரு. அண்ணா சும்மா இருண்ணா, எதுவுமே தெரியாம அவங்க அப்பா என்ன நடிப்பு நடிக்கிறாரு தெரியுமா, நிலா முன்னாடி ஒரு மாதிரி பேசுவாங்க, நிலா இல்லைன்னா என்கிட்ட தனியா வேற மாதிரி நடந்துக்குவாங்க, இப்போ நேரடியா போய் நீங்க தான் என்ன கடத்த சொன்னீங்கன்னு சொன்னா அந்த ஆள் நடிப்பான் பாருங்க, ஒரு நடிப்பு, ஆஸ்கார் அவார்டே கொடுக்கலாம். அப்படியே பச்சை புள்ளா மாதிரி தான் மகளை நம்ப வைக்க அத்தனை பொய்யும் சொல்லுவாரு. அந்த ஆள் முன்னாடி எல்லாம் நேரா போய் நிரூபிக்கவே முடியாது அப்படின்னு சோழன் சொல்றான். உடனே நடேசன், டேய் அதுக்கு என்கிட்ட ஒரு ஐடியா இருக்குடா, சூப்பர் ஐடியா. டேய் அடியாளு வா என் கூட, நீ வந்து அவனை தீத்து கட்டியாச்சுன்னு சொல்லு, அந்த பணப்பை எங்கடா அப்படின்னு கேக்கும்போது, அதெல்லாம் அவங்க கிட்டே கொடுத்துட்டோம், நேத்தே வந்து வாங்கிட்டு போயிட்டாங்க. இங்க பாருங்கடா, நான் இந்த அடியாளோட போறேன், போய் இவன் விஷயத்த சொல்லட்டும், அப்புறம் அங்க என்ன நடக்குதுங்கிற விஷயத்த பாத்துக்கலாம். அதுக்கப்புறம் நீங்க 3 பேர் மட்டும் வாங்க, சோழனை கூட்டிக்கிட்டு வராதீங்க. சோழன் எங்கன்னு கேட்டு நீங்க 3 பேரும் பிரச்சனை பண்ணுங்க, அதுக்கப்புறம் நடக்கிற விஷயத்தெல்லாம் நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு நடேசன் சொல்லிட்டு அடியாளோட சேர்ந்து நடேசனும் கிளம்புறாரு. அடியாள் வேகமா வீட்டுக்கு போய் நின்னு சார் சார் அப்படின்னு கூப்பிடுறான். நடேசன் முகத்துல மங்கி குள்ளாலாம் போட்டு முகத்தை மறைச்சுக்கிட்டு போய் நிக்கிறாரு. சார் நீங்க சொன்ன மாதிரி ஆளை தீத்து கட்டியாச்சு சார் அப்படின்னு சொல்லி அடியாள் சொல்றான். மனோகரும் தாசும், டேய் நீ எதுக்குடா இங்க வந்த, போன் பண்ணி சொன்னா போதாதே? இல்ல சார், எல்லாத்துக்கும் ஒரு சாட்சி வேண்டாமா, வேலையை முடிச்சிட்டோம், அதான் சொல்றதுக்கு வந்தேன் அப்படின்னு சொன்ன தாஸ், சரி சரி இங்க இருந்து ஓடிருங்க, கண்ணுலே படாத, வேற ஊருக்கு போயிடு அப்படின்னு சொல்லி தாசு சொல்லி அனுப்பு. மனோகர் தாசு 2 பேரும் உள்ள போய், நிலா நிலா பாரு, வண்டி மட்டும்தான் இருக்குன்னு சொல்லி ஒரு ஆள் வந்து சொல்றாரு, ஆளை காணோம், சோழன் எஸ்கேப்பு, பணம் தங்கம் எல்லாம் போச்சு நிலா, நம்பி அனுப்புனேன், வீட்டு மாப்பிள்ளையாச்சேன்னு எல்லாம் ஏமாத்தி விட்டான் சோழன் அப்படின்னு சொல்லும் போது நடேசன் அங்கேயே மங்கிக்குள்ளா போட்டுட்டு நிக்கிறாரு. அப்பா யார் அந்த ஆளு அப்படின்னு நிலா வேற கேக்குறாங்க. மனோகர் சொன்ன உடனே, இல்லப்பா கண்டிப்பா இருக்காது, சோழன் பணத்தை எடுத்துட்டு எங்கேயும் போக மாட்டாரு, அந்த மாதிரி திருடுற புத்தி அவருக்கு கிடையாது அப்படின்னு நிலா பேசிக்கிட்டு இருக்காங்க. பார்த்தா நடேசன் வெளியில நின்னுகிட்டு இருக்காரு. நிலா கேக்குறாங்க, அப்பா அது யாரு அந்த ஆளு, வித்தியாசமா இருக்காரு? அது ஒண்ணும் இல்லம்மா, நம்ம வண்டி அங்க நிக்குதுன்னு சொல்லி போன் பண்ணி சொன்னாங்க, அதான் வண்டியை எடுத்துட்டு வர சொல்லி சொன்னேன், வண்டி ஓட்டிட்டு வந்த டிரைவர்மா மங்கி குள்ளா போட்டிருக்கறதுனால உனக்கு அடையாளம் தெரியல அப்படின்னு மனோகர் சொல்லிட்டு அந்த ஆளை கண்ணை காமிச்சு யோ போயா அப்படின்னு மிரட்டுறாங்க. நிலா அழுக ஆரம்பிக்கிறாங்க. சோழன் அந்த மாதிரி செய்ய மாட்டாரு, சோழன் ரொம்ப நல்லவரு அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்கும் போதே சேரன் பாண்டியன் பல்லவன் 3 பேரும் வர்றாங்க. பல்லவன் கேக்குறான், அண்ணி எங்க அண்ணி சோழ அண்ணன், என்ன ஆச்சு? என்னடா நாங்க கேக்குற கேள்வி நீ கேக்குறியா? எங்க கிட்ட இருந்து பணம் தங்கம் எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு ஓடிட்டான் உங்க அண்ணன், திருட்டு கும்பலு. நிலா இவங்கள நம்பாத, இங்க பாருங்க எங்க அண்ணனை பத்தி அப்படிலாம் பேசாதீங்க, நேரா போலீஸ் ஸ்டேஷன்ல போய் கம்ப்ளைண்ட் பண்ணிருவோம், எங்க அண்ணனை காணோன்னு உங்க வீட்டுக்கு தான் வந்தாங்க, நீங்க சொல்லுங்கங்க எங்க எங்க அண்ணன் அப்படின்னு பாண்டியனும் கேக்குறான். சேரனும் என்னம்மா என்ன ஆச்சு அப்படின்னு கேக்கும்போது, என்னன்னு தெரியல, இன்னும் சோழனை காணோம், சோழன் திருடன் கிடையாது, அவன் நல்லவன் அப்படின்னு நிலா அழுகுறாங்க. நிலா நீ உள்ள போ, இவங்க கிட்ட ஒண்ணும் பேச தேவையில்ல, டேய் வெளில போங்கடா, எடுத்துட்டு போன பணமும் நகையும் பத்தாதுன்னு சொல்லி இன்னும் என்ன இருக்கு அப்படின்னு திருடலான்னு கும்பலா சேர்ந்து வந்தீங்களா அப்படின்னு கேக்கும்போது பாண்டியன் சொல்றான், இங்க பாருங்க திருட்டு புத்தி, ஏமாத்துறது இதெல்லாம் எங்களுக்கு தெரியாது. நீங்க தான் ஏதோ செஞ்சு சோழனை எங்கேயோ மறைச்சு வச்சிருக்கீங்க. எங்க அண்ணன் இப்ப வரணும், இல்லைன்னா நாங்க இங்க போக மாட்டோம், இல்லைன்னா நாங்க இங்க இருந்து போக மாட்டோம் அப்படின்னு பாண்டியன் கேக்குறான். யோ கார் டிரைவர் இங்க வா, இவங்களை அடிச்சு பத்து அப்படின்னு சொல்லும் போது நடேசன் உள்ள வர்றாரு. உள்ள வந்தோன்னா மங்கி கேப்பா கலட்டுறாரு. நாங்க ஐயா நான் சொன்னீங்க இவங்கள அடிச்சு பத்தணுமா? இவங்க என் பசங்க, என் பையன் சோழன் எங்க காணாமேன்னு தேடி நான் வந்தேன் அப்படின்னு நடேசன் சொல்றாரு. மனோகரும் தாசும் ஆடி போயிடுறாங்க. அந்த அடியாளு எல்லா விஷயத்தையும் என்கிட்டயும் சொல்லிட்டான். அந்த ஒருத்தனை அடிச்சு புதைக்க சொன்னதே என்கிட்டதான் சொன்னானுங்க. அந்த இடத்துல நான் தான் புதைச்சேன், ஆனா முகத்தை பாக்கல அப்படின்னு நடேசன் சொல்றாரு. என்ன நீங்க சொல்றீங்க அங்கிள்? யாரோ புதைச்சிங்க, எங்க புதைச்சிங்க அப்படின்னு நிலா வேற அழுகுறாங்க. ஏதோ திருடன் அப்படின்னு சொல்லி புதைக்க சொன்னாங்க, அதாம்மா நான் செஞ்சேன், எனக்கு ஒண்ணும் தெரியாது. ஐயோ சோழா அப்படின்னு நிலா அழுகுறாங்க. சேரன் வந்து, மா அழுகாதம்மா, சோழனுக்கு ஒண்ணும் ஆயிருக்காது, சோழன் ஒண்ணும் அந்த அளவுக்கு கோழையெல்லாம் இல்ல, சோழனுக்கு எதுவும் ஆகவும் நாங்க விட மாட்டோம். இப்ப சோழனோட என்ட்ரி ஆகுது. நிலா அழுகாதீங்க, நான் இங்கதான் இருக்கேன் அப்படின்னு சோழன் உள்ள வரான். மனோகருக்கும் தாசுக்கும் இன்னும் பயம் வருது. நான் மாமனாரே, என்ன ஆளை வச்சு கடத்தி போட்டு தள்ளிடலான்னு பாத்தீங்களா? நிலாவுக்கிட்ட நான் திருடன்னு சொல்லி நம்ப வச்சு என்ன பிரிக்கணும்னு நினைச்சிட்டீங்க, பணக்கார புத்திய காமிச்சிட்டீங்கல்ல. ஆனா பரவாயில்ல, என் அண்ணன் தம்பிங்க வந்து என்ன காப்பாத்திட்டாங்க அப்படின்னு சோழன் சொன்ன உடனே நிலா மனோகர காரி துப்புறாங்க. இதெல்லாம் ஒரு வேலையா? உங்களை நான் இந்த மாதிரி எதிர்பார்க்கல, ச்சீ, இனி நான் இந்த பக்கமே வரமாட்டேன் அப்படின்னு நிலா மனோகரையும் தாசையும் திட்டிட்டு வீட்டுல இருந்து சோழன் அப்பா கூட சேர்ந்து கிளம்புறாங்க. இப்படிதான் போலாம் ஃப்ரெண்ட்ஸ். பக்கம் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends.